ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மண்ணுலகத்தினில் பிறவி மாசற எண்ணிய பொருளெல்லாம் எளிதில் முற்றுற கண்ணுதல் உடையதோர் களிற்று மாமுகப் பன்னவன் மலரடி பணிந்து போற்றுவாம். எல்லாம் வல்ல உமையொருபாகனுடைய பெருங்கருணையினாலே அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம் அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். அலைபேசி 9865098370, 9865098370. நாம் நமது நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தா நிறைய பார்க்குறோம். நிறையா விஷயங்கள் ஒவ்வொன்றும், அதாவது கேப் இல்லாமல் ஒரு விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சின்னா நெக்ஸ்ட் ஜென்னாக தான் இருக்குது. அதாவது அடுத்தது எதையுமே தேடி வெளியில் எங்கேயும் போக வேண்டாம். அந்த டைமுக்கு அவங்களுக்கு என்ன தேவை, மக்களுக்கு என்ன தேவை, ஆன்மீகமாக இருக்கட்டும் ஜோதிடமாக இருக்கட்டும் அப்படிங்கிறத அறிந்து அதற்கு முன்பாகவே நாம் அதற்குண்டான விஷயங்களை வந்து நம்ம பதிவில் போட்டுன்னு வரோம். அப்படி இருக்கும் பொழுது இப்போ பார்க்கறது அப்படின்னா மாத ராசி பலன்கள். நான் ஒரு தடவையும் சொல்கிறேன், மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கெல்லாம் பயிற்சியாக, ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு 5 கிரகங்கள் பயிற்சியாகும். எப்படியும் சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் இந்த மாதிரி கிரகங்கள் பயிற்சியாகும். ஒரு பயிற்சியாகும் பொழுது கடந்த மாதத்தில் நம்ம ஏதாவது கஷ்டங்கள் பட்டிருந்தோம், ஏதாவது சிரமங்கள், எதிர்பார்த்த காரியங்கள் நடைபெறவில்லை, நமக்கு மட்டும் ஏன் இப்படி அப்படின்னு பலவிதமான கஷ்டங்களோடும் வெளியில் சொல்ல முடியாமல் துயரங்களோடும் துன்பங்களோடும் இருக்கக்கூடிய நமக்கு இந்த மாதம்னாச்சும் ஏதாவது ஒரு விடிவு காலம், இந்த மாத ராசி பலன்களில் ஏதாவது பயிற்சிகள் நடந்து ஒரு விடிவு காலம் கிடைக்குமா அப்படிங்கிற ஆவலோடு ஒவ்வொருத்தரும் இப்போ பார்த்தீங்கன்னா அன்றாட ராசி பலனை பார்க்குறவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா? டெய்லி எந்திரிச்சா காலண்டரில், இப்போல்லாம் மொபைல்லாம் கிடையாது, இப்போல்லாம் காலண்டரில் 12 ராசிக்கு ராசி பலன் போட்டிருப்பாங்க. அதை பார்த்துட்டு ஓ இன்றைக்கி எனக்கு வெற்றின்னு போட்டிருக்கான், இன்றைக்கி தோல்வின்னு போட்டிருக்கான், இன்றைக்கி சந்திராஷ்டமம்னு போட்டிருக்கான். நான் பேச்சு வாக்கில் நம்ம கூட பேசுகிறவங்கள்ட்ட அப்படியே கலந்து உரையாடும் போது இந்த மாதிரி வாக்கியங்கள் அன்றாடம் பார்க்குறதே எவ்வளவு, அன்றாடத்தில் என்ன மாற்றம் வரப்போகிறதில்லை. 2.5 நாளைக்கு ஒருக்கா கூட ஒரு மாற்றம் வரலாம் சந்திரன் பயிற்சி ஆகிறதுனால. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய விசேஷங்களில் தான் 5 கிரகங்கள் பயிற்சியாகும். அதில் வந்து முக்கியமான மாற்றங்கள் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். அதற்காகத்தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது ஒரு முக்கியமாக ஒரு தலைப்பாக எடுத்து நமது நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சியில் நாம் பண்ணிட்டு வரோம். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது நாம் இப்போ பார்க்க போகிறது அப்படிங்கிறது 2025ஆம் ஆண்டிற்கான டிசம்பர் மாத பலாபலன்கள். இந்த வருஷத்தினுடைய கடைசி மாதம் 2025. பல பேருக்கு நல்லது பண்ணியிருக்கலாம், பல பேருக்கு சங்கடங்களையும் கொடுத்துருக்கலாம். அப்பேற்பட்ட அந்த சங்கடங்கள் கொடுத்தவர்களுக்கெல்லாம் சங்கடங்கள் நீங்கக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் கடைசி மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் அடுத்த பதிவு எங்களுடைய இது வரும் புத்தாண்டு ராசி பலன்கள் 2026இல் இந்த 12 ராசிகளுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம் அடுத்த பதிவில். இந்த ஆண்டினுடைய இறுதி மாதம் டிசம்பர் மாதத்தில் இந்த 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குங்கிறத வாங்க போய் உள்ளே போய் பார்க்கலாம். அன்பார்ந்த எங்களுடைய மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மிதுன ராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாத பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். டிசம்பர் மாதத்தில் இந்த 2025ஆம் வருஷம் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குது? மிகச்சிறப்பு. இவ்வளோ நாளாக ஜென்ம குருவாக இருந்தார். ஜென்ம குரு ராமர் வனத்திலேன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அந்த குரு பகவான் ராமரே வனவாசம் போன நேரம் அங்கே எங்கோ அலைஞ்சிட்டு நிம்மதியாக வீட்டில் இருக்க முடியாது, நிம்மதியாக சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, அலைச்சல் இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தார். அப்பேற்பட்ட அந்த குரு பகவான் அதிசாரமாக வக்கரகதியாக இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கார். குடும்பம், வாக்கு, தனஸ்தானம் அப்படிங்கிற இடத்துக்கு மிகச்சிறப்பு. குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். குடும்பத்தில் அசையாத சொத்துக்கள் வாங்குறது, பேச்சின் மூலம் பல காரியங்களை சாதிக்கிறது, வாக்கு வன்மை, சொல்வாக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அவன் சொன்னால் பலிக்கும், அவனை கேட்டு தான் செய்யணும், அவன் சொன்னால் கரெக்டாக இருக்கும், இதெல்லாம் வந்து வாக்கு வன்மை. மொத்தம் ஒரு காரியம் இப்போ நான் ஜாதகம் பார்க்குறேன்னா என்கிட்ட எத்தனையோ ஆயிரம் பேர் பார்க்குறீங்க, இதை பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ நான் ஜாதகம் பார்க்குறேன்னா அது பலிக்கணும்னா எனக்கு அந்த வாக்குஸ்தானத்தில் நல்ல கிரகம் இருக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷனலே பண்ண முடியும். இல்லாட்டி அதுக்குள்ளே நான் வரவே முடியாது. புரிஞ்சதில்லை உங்களுக்கு? இரண்டாம் இடத்துல நல்ல கிரகம் இருந்தால்தான் இந்த மாதிரி வாக்கு ஸ்தானத்தில் பேச்சு திறமை, நான் பேசுகிறது, ஜாதகம் பார்க்குறது, இந்த மாதிரி என்னுடைய ப்ரொஃபஷனல் நிறையா கும்பாபிஷேகம் பண்ணுறது, பூஜைகள் பண்ணுறது, இதெல்லாமே பண்ணுறேன் அப்படின்னா அது காரணங்கள் இரண்டாம் இடத்துல எனக்கு நல்ல கிரகம் இருக்கணும். அதாவது இரண்டாவது வீடு நல்ல கிரகத்தினுடைய வீடாக இருக்கணும். அப்போது இங்கே இரண்டாம் இடத்துல குரு வக்ரகதியில் இருக்கிறதுனால குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். குடும்பத்தில் அசையாத சொத்துக்கள் வாங்கலாம், வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், நிலம் வாங்கலாம், ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணலாம், பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும், திருமண பேச்சு கைகூடும். திடீர் திருமணங்கள் சில பேருக்கு நடக்கும். வக்கரகதியில் குரு இருக்கிறதுனால யார்கிட்டையும் சொல்ல மாட்டான், திடீர்னு பண்ணின்னு வந்து கல்யாணத்தை பண்ணின்னு வந்து இதான் ஒய்ஃபு, இதான் கணவன் அப்படின்னு சொல்லி நிற்பாங்க. அந்த மாதிரி அமைப்பு உண்டாகும். வம்ச விருத்தி ஏற்படும். அழகு நிலையங்கள், பியூட்டி பார்லர், சலூன், உடற்பயிற்சி கூடங்கள், விளையாட்டு மைதானங்கள், இயற்கை பொருட்கள், ஹெர்பல்ஸ், மூலிகைகள், இதெல்லாம் சேல்ஸ், ஆயுர்வேத பொருட்கள், சித்தா, இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பானது ஒரு முன்னேற்றமான ஒரு மாதம் அப்படின்னு இந்த மாதத்தை எடுத்துக்கலாம். மூன்றாம் இடத்துல கேது. உடன் பிறந்தவர்களுக்கு உடல்நலம் பாதிப்புக்கு வரக்கு வாய்ப்புண்டு. கேது 3ல் இருக்கிறதுனால சகோதர சகோதரிகளுக்கு உடல்நலம் பாதிக்கலாம், நரம்பு ரீதியான பிரச்சனைகள் வரலாம்.
அவர்களுக்கு ஏதாவது நீதிமன்ற வழக்காடு மன்றத்தில் பிரச்சனைகள் போகலாம். 4, 5 ஒன்றுமில்லை, 6ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை, ரணம் ரோகம் சத்ரு. படித்த படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்காது, படித்த படிப்புக்கு தகுந்த உத்தியோகத்தை பார்க்க முடியாது. வேலை ஒன்று இருக்கும், படித்த ஒன்று இருப்போம். அந்த மாதிரி வாய்ப்புகள் உண்டாகும். அல்லது உத்தியோகத்திலேயே நீங்கள் இருக்கிற இடத்துல திடீர்னு ஒரு நமக்கு சம்மந்தமில்லாத ஒரு சப்ஜெக்டையோ ப்ராஜெக்டையோ கொடுப்பாங்க. அந்த மாதிரி அமைப்பு. தேவையில்லாத வேற ஒரு விஷயத்தில் தூக்கி போடுவாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா வங்கி, ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், நிதி நிறுவனங்கள், கொடுக்கல் வாங்கல், நூல், பருத்தி, பஞ்சு, ஜவுளி மில், ஆடை ஆபரணங்கள், ஆயத்த ஆடைகள், இது சம்பந்தமாக தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்குது. 7ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய், அரசு வேலைக்கு வாய்ப்புண்டு. அரசாங்க நிலம் வாங்கலாம். விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படும். கால்நடை பராமரிப்புத்துறை, விவசாயத்துறை, அதே மாதிரியே குடிநீர் வடிகால் வாரியம், நிலத்தடி நீர் சம்பந்தமான தொழில், அகழ்வாராய்ச்சி, கடல் சார்ந்த தொழில்கள், பொதுப்பணித்துறை, இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் மிகச்சிறப்பானது ஒரு நன்மை அப்படிங்கிறது ஏற்படுது. பொதுவாக மிதுன ராசி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதத்தில் 100க்கு ஒரு 80% நன்மைகள், கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 90% நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கும் 90% நன்மைகள், சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் 90% நன்மைகள் உண்டாகுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் பச்சை, அனுகூலமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 7. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். மகா கணபதியை வழிபட்டு இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.